விருத்தாசலம் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டத்தை தமிழ்நாடு தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் துவக்கி வைத்தார். கடலூர் மாவட்டம் விருத்தாசலம் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டம் துவக்க விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. கடலூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் சிபி ஆதித்யா செந்தில்குமார் தலைமை வகித்தார். மாவட்ட சுகாதார அலுவலர் பொற்கொடி வரவேற்புரையாற்றினார். இந்த நிகழ்ச்சியில் தமிழ்நாடு தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சி வே கணேசன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு நலன் காக்கும் ஸ்டாலின் திட்ட மருத்துவ முகாமினை துவக்கி வைத்து விழா பேருரை ஆற்றி பல்வேறு நலத்திட்ட உதவிகளை பயனாளிகளுக்கு வழங்கினார். இதில் பொது மருத்துவம், இருதய மருத்துவம், குழந்தைகள் நல மருத்துவம், மகப்பேறு மருத்துவம், தோல் மருத்துவம் உள்ளிட்ட பதினேழு சிறப்பு மருத்துவர்கள் கலந்து கொண்டு சிகிச்சை அளித்தனர். சிகிச்சை அளிக்கப்படும் இடத்திற்கு சென்ற அமைச்சர் நோயாளிகளிடம் நலம் விசாரித்து சிகிச்சை அளிக்கப்படுவதை ஆய்வு செய்தார். மேலும் பொதுமக்களுக்கு நல்ல முறையில் சிகிச்சை அளிக்குமாறு அமைச்சர் கேட்டுக் கொண்டார். இதில் விருத்தாசலம் நகரமன்ற தலைவர் சங்கவி முருகதாஸ், விருத்தாசலம் சட்டமன்ற உறுப்பினர் எம் ஆர் ஆர் ராதாகிருஷ்ணன், நகரமன்ற துணைத் தலைவர் ராணி தண்டபாணி, வட்டார மருத்துவ அலுவலர் ராமநாதன் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். முகாமில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு சிகிச்சை பெற்று பயனடைந்தனர்.